அவங்க எல்லாம்
நீங்கள் என்னை கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு போயிட்டீங்க. இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு.
thank you.
இந்த பாட்டெலாம் கேட்கும்போது எனக்கு பதினொன்று பன்னெண்டு வயசு இருக்கும்.
வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே.
கண்டதே க கற்றால் பண்டிதனாவன் பின்னாடி தான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
ஆனால் அன்னைக்கு வந்து எனக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா எதை இந்த வீட்டில் ஏதாவது பக்கத்தில் போய் கடையில் அது சர்க்கரை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
Welcome to Hamam Manadhodu Mano. Panchu அண்ணனை பார்க்கும் பொழுது எவ்வளோ பெருமையாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்னென்னா, எனக்கு முன்னோர்களும் சரி நாங்களும் சரி, அண்ணனை இளையராஜா அவர்களை பார்க்குறதுக்கு அது பக்தி கூடிய பயம்தான். அவரை பார்க்கும்பொழுது அவ்வளோ பெருமையாக இருக்கும். அவரை அறிமுகப்படுத்திய panchu arunachalam அவர் வராரு அப்படின்னும்போது, ஸ்டூடியோக்கு வரும்போது உங்களை வந்து நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு அது அது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் சொல்லணும் நாங்கள் அது. ஆனால் panchu arunachalam அவர்கள் அவருடைய வாழ்க்கை எப்போ ஆரம்பிச்சிங்க? இந்த சினிமா துறையில் வரணும் அப்படின்ற ஆர்வம் எந்த வயசில் ஆரம்பிச்சது? அதுக்கு அடிப்படை கா காரணமாக இருந்த விஷயங்கள் நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதா இருந்தால் ஒரு பெரிய புராண ஹிஸ்ட்ரி மாதிரி சொல்லணும்.
ஆனால் ஹிஸ்டரி
வேணாம், நான் சுருக்கமாக சொல்கிறேனே.
கண்டிப்பாக.
சின்ன வயசில் பொதுவாக ஒரு ஆறு ஏழு வயசு நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டுருக்கிறேன்.
ஆமாம், சரிங்கண்ணா.
ரொம்ப சின்ன வயசு.
ம்.
பெரும்பாலும் என்னுடைய ஸ்கூல் பாய்ஸும் சரி, மற்றவங்களும் சரி, பக்கத்து வீட்டு பசங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்கார பிள்ளைங்க எல்லாம் இருக்குங்களா, எல்லாம் தெருவில் விளையாடுவாங்க, பந்து விளையாடுவாங்க, பத்திரிக்கை இந்த மாதிரி நம்ம விளையாடிட்டுலாம் விளையாடிட்டு இருப்பாங்க.
ஆ, சின்ன குழந்தைங்க சகஜம்.
நேச்சுரலாக குறும்புத்தனம் பண்ணுவாங்க, கலாட்டா பண்ணுவாங்க, இப்படிலாம் இருக்கும் இல்லையா.
ஆமாம்,
இதில் எதுவுமே எனக்கு பிடிக்காது. நான் ரொம்ப வித்தியாசமானவனாக இருந்தேன்.
சின்ன வயசுலேயே.
அது எப்படின்னு நான் விருப்பப்பட்டு இல்லை, என்னுடைய இயல்பு அப்படி.
சரிங்கண்ணா. ஓ ஓஹோ.
தனிமையை ரொம்ப விரும்புவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா படிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ ஸ்கூலில் ஆறாவது வகுப்பில் சேர்த்து விட்டாங்க, அதுலேருந்து ஏழாவது வகுப்பு போகிறேன்னு வச்சுங்களேன்.
புஸ்தகங்கள். ம்.
புக்ஸெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த தமிழ் ஃபஸ்ட்டு, தமிழ் செகண்டு, அப்புறம் வந்து சரித்திரம், பூகோளம், இந்த மாதிரி புஸ்தகம்லாம் வாங்கிட்டு வருவோம்.
ம். ஆ. ம். ஆ. ஆஹா.
நாலே நாளில் எல்லாத்தையும் படித்து முடிச்சுடுவேன்.
ஃபென்டாஸ்டிக்.
கதைகள், கட்டுரைகள், கவிதைகள், பாடல்கள், எது கிடைச்சாலும் கண்டதே க கற்றால் பண்டிதனாவன் பின்னாடி தான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம். ம். ஆமாம்.
ஆனால் அன்னைக்கு வந்து எனக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா எதை இந்த வீட்டில் ஏதாவது பக்கத்தில் போய் கடையில் அது சர்க்கரை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஏதாவது ஏதோ ஒரு நியூஸ் இருக்கும், அது ஒரு பழைய பேப்பர், ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்த படமாக இருக்கும், பத்திரிக்கையாக இருக்கும்.
அந்த பேப்பர் எடுத்து ஏதாவது விஷயம்.
இதுக்கு அடுத்தாற்புல ஒரு வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஈவினிங் ஆனால் அப்படி தனிமையை விரும்புன்னு சொன்னேன் இல்லையா?
ஆண்ணே. ம். ஆமாம்.
எங்கள் ஊர் அப்போ ரொம்ப சின்ன ஊர், இப்போ மாதிரி இல்லை.
ம்.
சுற்றி காடுகள், காடுகள்னால் பெரிய அந்த ஊட்டி காடுமா நினைக்காதீங்க, எல்லாம் முள் புதர்கள், இந்த மு இந்த ஒரு இந்த அளவுக்கு முட்டி அளவுக்கு வளர்ந்துருக்கக்கூடிய செடிகள் கொடிகள்லாம் இருக்கும்.
ஓஹோ! அச்சா. ம்.
சுற்றி த ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் அப்படியே நடந்து நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். ஜிலு ஜில்லுன்னு காற்றடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் சுற்றி உள்ள தியேட்டர்களில் இருந்தோம். அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெக்கார்டு போடுவாங்க.
அண்ணே. ஆமாம்மா. நல்லா
ரெக்கார்டு போடுவாங்க. ஆமாம், புது படங்கள்லாம் வருதுன்னா வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வண்டி கட்டி அதில் மைக்கெல்லாம் வச்சுட்டு அந்த சாங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே அந்த பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டே போவாங்க.
அந்த சாங்ஸு. ம். ஆமாம். மாட்டு வண்டி.
அப்போ தான் அப்போ தான் சினிமாக்காக தான் விளம்பரம்லாம்.
மாட்டு வண்டி.
ஆமாம், கல்யாண வீடுகளில் போடுவாங்க, ரெக்கார்டுகள்லாம் போடுவாங்க.
ம். ஆ.
இதில் நான் அந்த பாடல்களை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கேட்டு எனக்கு அந்த பாடல்களை கேட்குறதுல ஒரு பெரிய ஆர்வம் வந்துருச்சு.
இன்ட்ரெஸ்ட்டு.
இதுக்காக தேடி தேடி தியேட்டர் வாசலில் அரை மணி நேரம் போய் நிற்பேன். அந்த எப்போடா ரெக்கார்டு போடுறாங்களோ.
அந்த பாடல்களுக்காக.
ஆமாம், இப்போ உதாரணமாக எங்கே கேட்டாலும் அப்போது ஆயகா ஆயகான்னு ஒரு பாட்டு, மஹால் படம், அமியா இது மீனாகுமாரியுடைய ஹஸ்பண்ட் டைரக்ட் பண்ண படம், சூப்பராக ஓடிச்சு.
ஆ. ஆ. ம். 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 What is song!
ஆமாம், அந்த பாட்டு, அந்த பாட்டினுடைய நாலு வரி முதல்ல அந்த ஆயகா ஆயகா ஆயகாங்கிற மந்திரம் மாதிரி நம்மளை அப்படியே.
இவ்வளோ பெரிய சாங். ஆயேகா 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 லா லா லே லா லே லா லா ஆயேகா ஆயேகா. இப்போ சின்ன வயசில் கேட்ட பாட்டு பயங்கர இன்ஸ்பைரிங்.
ஆமாம், அது கேட்டால் எனக்கு என்னம்மா என்ன என்னை கூப்பிடுறது மாதிரி இருக்கும். என்னை வந்து அப்படியே வா வா நீ வா நீ வா என் கூட வந்துடுன்னு சொல்லி ஒரு தேவதை என்னை அழைப்பது போல் நான் கற்பனை பண்ணிவிட்டு அதை அப்படி ரசிப்பேன் அந்த பாட்டை.
ஆ. அற்புதமாக. ஆண்ணே.
அதுலேருந்து அந்த மாதிரி இனிமையான பாடல்கள்லாம் ரசிக்கிறதுல ஒரு
ஈடுபாடு வந்தாச்சு.
ஈடுபாடு வந்தாச்சு.
ஆண்ணே.
அப்போ நிறைய உங்களுக்கு தெரியும், நிறைய நல்ல அருமையான பாடல்கள், தேவதாஸ், அப்புறம் வந்து தேவதாஸ் பையனா உலகேன் மாயம்.
ஆ. தேவதாஸில் என்ன பாட்டுன்னு குறிப்பாக? அதாவது கண்டசாலா அவர்களுடைய புதல்வர் எனக்கு ரொம்ப க்ளோஸ், ரத்னகுமார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
அதனால் அவருடைய பாடல்கள் எல்லாம் அந்த புக்ஸ் எல்லாம் எனக்கு அந்த சின்ன வயசுலேயே கிடச்சிது.
ஆ ம்
உன் உலகே தெலுங்கில் பாடுறேன் அது.
ஆ
ஜெகமே மாயா வே மாயா வேதாలలో సారమిల్తేనయా ఈ విల్తేనయా టావ్ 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 డౌ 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 డౌ. కలిమిలేములు కష్ట సుఖాలు, కలిమిలేములు కష్ట సుఖాలు, కావడిలో కుండలనే భయమేలోయి, కావడిలో కుండలని భయమేలోయి.
బాధే సౌఖ్యమనే భావన రానీకోయ్, కనుగొంటే సత్యమింతేనోయి ఈ వింతేనోయి, உலகே மாயம் வாழ்வே மாயம் வேதாలలో சாரமில்தேனையா. இதெல்லாம் அவங்க எல்லாம்.
அடடா! நீங்கள் என்னை கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு போயிட்டீங்க. இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு.
Thank you.
இந்த பாட்டெலாம் கேட்கும்போது எனக்கு பதினொன்று பன்னெண்டு வயசு இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ தான் பரணி படம்லாம் வந்தது. எது?
ஆ
பறந்து செல்லும் பைங்கிளியே மறதியாகுமா, அந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்தது.
ஆமாம்,
அப்புறம் மிஸ்ஸியம்மா பாடல்கள்லாம் ரொம்ப சூப்பர் ஹிட் ஆச்சு.
மிஸ்ஸியமாக பாட்டு.
அருள்தாரும் தேரி மா மேரி மாதாவிலேருந்து பிருந்தாவனம் நந்தகுமாரன் எல்லா பாட்டும் எனக்கு வந்து ம அப்போல்லாம் மனப்பாடமே ஆயிரும்னு வச்சுக்கோங்க.
ஆஹா ஆஹா,
பாட தெரியாது, கேட்டு கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருப்பேன்.
கண்டிப்பாங்க.
வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே. அகம்பாவம் கொண்ட சதியாள் அறிவால் உயர்ந்திடும் பதினான். அகம்பாவம் கொண்ட சதியாள் அறிவால் உயர்ந்திடும் பதினான். சதிபதி விரோத மிகவே சிதைந்தது இதன் தரும் வாழ்வே.
சுருக்கமாக சொல்லப்போனால் என்னை ஒரு நல்ல ரசிகனாக மாற்றியது அந்த பாடல்கள்.
ஆனே
புல்லாங்குழலிசை இனிமையினாலே உள்ளமே ஜில்லென துள்ளாதா.
புல்லாங்குழலிசை இனிமையினாலே உள்ளமே ஜில்லென துள்ளாதா.
ராகத்திலே அனுராகமேவினால் ஜகமே ஊஞ்சலில் ஆடாதா.
பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செல்வமன்றோ.
நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செல்வமன்றோ, யாவருக்கும் பொது செல்வமன்றோ.
இந்த டைம் எவர் கிரீன் சாங்ஸ் என்ன, அதாவது
ஆமாம், இந்த மாதிரி அப்போ வந்த ப எந்த படத்தை எடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போவும் கேட்குறது மாதிரி நம்ம அடுத்த அடுத்த வீட்டு பெண், அந்த பீரியடில் வந்த படம்னா சபாஷ் மீனா, ஏதாவது ஒன்று எல்லா படம் நல்லாயிருக்கும்.
இன்றைக்கும் இன்றைக்கும் மேடையில் ஒரு தனி பாராட்டு. ஆஹா, ஆமாம்
ரெண்டு பாட்டு மூணு பாட்டு நிச்சயமாக ஹிட் ஆகும்.
ஆமாம், எப்படியும் எப்படியும் ஹிட் ஆகிடும்
ஆமாம், ஆனால் அந்தளவுக்கு அவங்க ப அவங்க முயற்சி எடுத்து இப்போ பண்ணியிருக்காங்க.
முயற்சி எடுத்து. இந்த சாண்டிங் மாதிரி, அதாவது இப்போ ஐகிரி நந்தினி நந்தித மேதினி ஒரு சாண்டிங் மாதிரி போவோம் இல்லையா, இந்த காம் அந்த ஸ்டைல் ஆஃப் கம்போசிஷன் அப்போவே கொண்டு வந்தாங்க பாருங்கள்.
ம். ஆமாம் ஆமாம். ஆ
பல்லவி அதே ச டியூனு, சரணமும் அதே டியூன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது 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 அப்படி அப்படி கேட்கும் பொழுது ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம இன்வால்மெண்ட் அதிகமாகும்.
அந்த நம்ம அதிகமாகும் அதிகமாகும்.
அடுத்த வீட்டு பெண் சொல்லியிருக்கீங்க, அதுலேருந்து ஒரு ஒரு பல்லவி கேட்கலாம்.
ஆ ம்.
எல்லாமே நல்ல பாடல்கள்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இன்ஸ்பிரேஷன் ரவுண்டே ஃபுல்லாக போகும், அவ்வளவு இருக்குது உங்ககிட்ட.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அந்த பாடலை கேட்போம்.
ம்.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே. காதல் தெய்வீக ராணி போதை உண்டாகுதே, நீ கண்ணே என் மனதை விட்டு துள்ளாதே.
எல்லா பாடல்களும் லலபி மாதிரி தான் கேட்குது. அதில் ஒரு டீசிங் வச்சுருக்காங்க.
ஆமாமா. கதை இருக்கும்.
ஆமாம்,
ஆமா, இனிமை இருக்கும். படத்தோட பார்த்தாலும் நல்லாயிருக்கும். தனியாக கேட்டாலும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் ரொம்ப
இப்போ டீசிங்கன்னாலே அது வந்து ஃபாஸ்ட்டாக தான் கொண்டு போனால் தான் டீசிங் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
நிலைமைகள் மாறிக்கிட்டே வருது.
இந்த பாடலை கேட்கும்பொழுது இதில் அந்த அந்த மெலடியில் ஒரு டீசிங், ஒரு சின்ன அவங்கள தூண்டுற மாதிரி.
ஆமாம். ஆமாம், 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 ஆமாம். சின்ன இது. ஆமாம். ஆமாம், ஆமாம்.
panchu arunachalam அவர்களுடைய இசை வரலாற்றில் சினிமா துறைக்கு எப்படி வந்தார்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஹமாம் மனதோடு மனோவில் ஒரு ஸ்மால் பிரேக்குக்கு பிறகு சந்திப்போம்.